Hello friends, 90s kids அவங்களோட ஸ்கூல் டேஸில் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற ரைம்ஸ், போயம்ஸ் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு செட் ஆஃப் கேம்ஸே வச்சுருந்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு கேமுக்கும் ஒரு ஸ்பெஷலான ஸ்லோகனோ இல்லை ஒரு ஸ்பெஷலான சாங்கோ இதெல்லாம் வச்சு அந்த கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இந்த விளையாட்டுகளுக்கு பயன்படுத்துகிற வரிகள் கவிஞர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல். அந்த வரிகளை தூக்கி தமிழ் படங்களில் வர்ற பாடல்களில் போட்டு வச்சுருக்காங்க. அப்படி எந்தெந்த 90s kit கேமோட லிரிக்கை தமிழ் சினிமா பாடல்களில் போட்டு வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக 90s kids இந்த வீடியோ ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க, உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாங் ஸ்ரீகாந்த் அவர்களோட பூ படத்தில் வந்த சூச்சு மாதிரி தான். இந்த பாட்டை பெருமைக்காகலாம் சொல்லலை, உண்மையிலேயே இந்த சாங்கை கேட்கும்போது 90s கிட்ஸோட வாழ்க்கை நினைவுக்கு வந்துட்டு போகும்.
அதோ பாரு ரயிலுடா, ரயிலுக்குள்ள குயிலுடா, சூ மாரி.
இந்த பாட்டை டிவிலலாம் போட்டாங்கன்னா இந்த பாட்டு முடிகிற வரைக்கும் ஸ்கூலுக்கு லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த பாட்டை கேட்டுட்டு போன நம்ம நண்பர்கள் தான் ரொம்ப அதிகம்.
தட்டான் தட்டான் லைட்டடி, கோழி குஞ்சுக்கு லைட்டடி, சூ மாரி.
இந்த பாட்டில் பழைய நினைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய வரிகள் எழுதியிருப்பாங்க. ஆனால் 90s kids அவங்களோட வாழ்க்கையில் யூஸ் பண்ண ஒரு சாங்கை இந்த பாட்டில் வச்சுருப்பாங்க. அதுதான் தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள அப்படின்ட்டு.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூ மாரி.
இந்த வரிகள் 90s kids அவங்களோட வாழ்க்கையில் அதிகமாக பாடின பாடலாக தான் இருக்கும். ஏன்னா நானுமே இந்த பாடலாம் பாடியிருக்கேன்.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூ மாரி.
இந்த வரிகளை கேட்கும் போதே இந்த பாட்டு கூட நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டோட விஷுவல்ஸுமே சூப்பராக எடுத்திருப்பாங்க. எல்லா பசங்களும் ஒன்றா சேர்ந்து வெயிலில் ஆடி ஓடி விளையாடுற மாதிரி, கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க.
குத்தாலத்து காட்டுக்குள்ள குரங்கு எல்லாம் வீட்டுக்குள்ள சூ மாரி.
செகண்ட் சாங் பார்த்தீங்கன்னா இதுவுமே 90s kids அவங்க விளையாடுற ஒரு விளையாட்டு தான். மதி மதி ஒன்று மத்தாப்பு ரெண்டு அப்படின்ற பாடல் வரிகள். இது 90s கிட்ஸோட ஒரு கேம் தான். இந்த கேமையும் சாங் மாதிரியே பாடுவாங்க.
மாடி மாடி 1, மத்தப்பு 2, சொரப்புரி 3, சொக்கட்ட 4, ஐகோட் 5, அவரக்க பிஞ்சு, தொட்டில புள்ள தொடாத ராசாவுக்கு ஒரு.
இந்த கேமோட லிரிக்கை விமல் அவர்கள் நடித்து வெளிவந்த களவாணி படத்தில் வர்ற பேஞ்சமலை காஞ்ச நேரம் அப்படின்ற ஒரு பாடலை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
பேஞ்ச மழை காஞ்ச நேரம் பேச்சு துணை காலு வேணும்.
அந்த பாட்டுமே சூப்பராக இருக்கும். பாட்டோட ஸ்டார்டிங்லேயே இந்த வரிகளை போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத விளையாட்டு, மறக்க முடியாத ஒரு பாடல் மாதிரி.
மாடி மாடி 1, மத்தப்பு 2, சொரப்புரி 3, சொக்கட்ட 4.
என்னால மறக்க முடியவில்லை.
தேர்ட் ஒன் கொலை கொலையா முந்திரிக்கா. இது 90s கிட்ஸோட ரொம்பவுமே ஒரு ஃபேவரட்டான கேம். இந்த கேமை ஒரு 10 பேர் சேர்ந்து ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் கொலை கொலையாக முந்திரிக்கான்ட்டு துண்டை சுற்றிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். கடைசியில் அந்த துண்டை ஒரு இடத்துல போடுவார். அது யார் பின்னாடி போடுறாரோ அந்த துண்டை எடுத்துகிட்டு அவர் வந்து அவரை தொட்டணும், அவுட் ஆக்கிடணும். இதுதான் கேம்.
கொலையா முந்திரிக்கா.
இதுக்காக அவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, கொலை கொலையா முந்திரிக்கா அப்படின்னு பாடிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கேமோட இந்த கொலை கொலையா முந்திரிக்கா சாங்கை நிறைய பாடல்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஜயகுமார், ஸ்ரீபிரியா இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த பாலூட்டி வளர்த்த கிளி அப்படின்ற ஒரு படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சாங்கில் இந்த கேமை அவங்க விளையாடுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அடுத்து ரவிகிருஷ்ணா அவர்கள் நடித்த பொன்னியின் செல்வன் படத்தில் வித்யாசாகர் அவர்களோட மியூசிக்கில் ஒரு சூப்பராக இருக்கும். கொலை கொலையா முந்திரிக்காவோட பெஸ்ட் வெர்ஷன்னு சொல்லலாம் இந்த சாங்கை.
கொல கொலையா கொல கொலையா முந்திரிக்காலே, இந்த குமரி பொண்ணு கூட வந்த குதிரவாலே.
அடுத்து நம்ம கருணாஸ் அவர்கள் நடித்த அம்பாசமுத்திரம் அம்பானி இந்த படத்துலையுமே ஒரு கொலை கொலையா முந்திரிக்கா அப்படின்னு ஒரு சாங் வச்சுருப்பாங்க.
கொல கொலையா முந்திரிக்கா, கொலைஞ்சா போச்சு கத்திரிக்கா.
அடுத்து நரேன் அவர்கள் நடித்த நெஞ்சிருக்கும் வரை படத்தில் அழகான பொண்ணு தான் அப்படின்ற ஒரு பாடலை ரீமிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பாடலோட மிடில் இந்த சாங்கை கொஞ்சம் வச்சுருப்பாங்க.
கொல கொலையா முந்திரிக்கா, குமரி பொண்ணு சமைஞ்சிருக்கா.
ஃபோர்த் ஒன் டிக் டிக் யாரது திருடன். இதுவும் ஒரு சூப்பரான கேம். இது வந்து ஓடி விளையாடுற கேம். இந்த கேம் மேக்ஸிமம் எல்லாருமே விளையாண்டுருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதாவது டிக் டிக் யாரதுன்னு கேட்குறவங்க கடைசியில் ஒரு கலரை சொல்லிடுவாங்க. இவர் நம்மளை வந்து தொடுறதுக்குள்ள அவர் என்ன கலர் சொன்னாரோ அந்த கலரை போய் நம்ம தொட்டுறணும். தொட்டுட்டா நம்ம தப்பிச்சுக்கலாம். தொடாமல் நம்மளை வந்து அவர் தொட்டுட்டாருன்னா நம்ம அவுட்டு, நம்ம தான் மறுபடியும் அவங்கள விரட்டி போகணும். இதுதான் இந்த கேமோட ரூல்.
ஆடுது பேயாது என்ன வேணும்? நகை வேணும். என்ன நகை? கலர் நகை. என்ன கலர்?
இது வந்து ரொம்பவுமே சூப்பரான கேம். இதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கேமோட லிரிக்கை நிறைய படங்களை யூஸ் பண்ணாட்டியும் ஒரு கானா சாங்கில் இசைவாணி அவர்கள் பாடியிருப்பாங்க.
டிக் டிக் திருடன்.
யார் அது?
ஏ நகை வேணும்.
என்ன வேணும்? என்ன நகை?
ஏ கலர் நகை. ஏ பச்சை கலர்.
என்ன கலர்?
ஏ மா பச்சை.
என்ன பச்சை?
ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து கேம் கிடையாது, இது வந்து ஒரு சாங். குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்கு இல்லை குழந்தைங்க ஒரு சாங் கேட்குதுன்னா இந்த பாட்டை தான் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் பாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சாங் தான் நிலா நிலா ஓடிவா.
நிலா நிலா ஓடி வா, நிலா மேல ஓடி வா, மல்லி மேல ஏறி வா, வள்ளி கொண்டு வா.
இந்த சாங்லாம் அந்த டைமில் புலம்பிக்கிட்டு திரியறது நிலா நிலா ஓடிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இதோட லிரிக்ஸை JK Ritheesh அவர்கள் நடித்த நாயகன் படத்தில் ஒரு சாங்காக வச்சுருப்பாங்க. சாங்குமே சூப்பராக இருக்கும்.
நிலா நிலா ஓடி வா, நில்லாம ஓடி வா, மலை மேல ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா.
சிக்ஸ்த் ஒன் கிச்சு கிச்சு தாம்பலம். இதுவுமே ஒரு சூப்பரான கேம் தான். ரெண்டு பேர் தான் இதில் விளையாட முடியும். ரெண்டு பேத்துக்கு நடுவில் மண்ணை குமிச்சு வச்சுக்கிட்டு அந்த மண்ணுக்கு நடுவில் குச்சியை ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கே தாம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த கேம் ஒரு அழகான கேமுங்க. ரெண்டே பேர் தான் விளையாட முடியும். சூப்பராக இருக்கும். வேற என்ன சொல்கிறது, அழகாக இருக்கும்.
குச்சி குச்சி தாரம் கியா கியா தாரம், குச்சி குச்சி எங்க இருக்கு, மண்ணுக்குள்ள வந்துருக்கு எங்க இருக்கு கண்டுபிடி.
இந்த கேமுக்கு யூஸ் பண்ணுற லிரிக்ஸை, அதாவது கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிரிக்ஸை விதார்த் அவர்களோட ஃபர்ஸ்ட் படமான மைனா படத்தில் இந்த சாங்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. சின்ன குழந்தைங்க பாடுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
சிக்கி சித்தம்பளம் கியா கியா தம்பளம்.
இந்த சாங் வந்து ஃபேமஸ் ஆன உடனே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய கிண்டர் கார்டன் பிள்ளைங்க இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அவங்கவுங்க ஸ்கூல் ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடிட்டு வர இருக்குங்க.
செவன்த் ஒன் ஓடி விளையாடு பாப்பா. இது வந்து நமக்கு ஸ்கூலில் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாரதியாரோட பாடல். இது நமக்கு புக்கில் இருந்து சொல்லி கொடுத்தாலுமே நம்ம இயல்பாக இந்த பாட்டை மற்ற 90s kids game விளையாடும் போது பாடிக்கிட்டு தெரிகிற மாதிரி தான் இந்த சாங்குமே நம்ம பாடிக்கிட்டு தெரிஞ்சோம்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
புத்தகத்தில் வந்த இந்த பாரதியார் அவர்களோட பாடலை சிவாஜி அவர்கள் நடித்த கப்பலோட்டிய தமிழன் படத்தில் பாடியிருப்பாங்க.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
அடுத்ததான் நம்ம நக்குல் அவர்கள் நடித்த மாசிலாமணி படத்துலையுமே இந்த பாட்டோட பழைய வருஷனையும் சேர்த்து புது வருஷனாக போட்டு ஒரு மாதிரி பாடியிருப்பாங்க. ஆனால் பாட்டு செம்ம ஹிட் ஆயிருச்சு.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட வாடா.
எயித் ஒன் கொக்கு பரப்பரை. இதுவுமே ஒரு அழகான 90s kid game தான். ஒரு 10 பேர் சேர்ந்து ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு அவங்களோட கையை முன்னாடி வச்சு ஒருத்தவங்க சொல்லுவாங்க கொக்கு பரபர அப்படிங்கும்போது கையை பறக்கிற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பறவைகளோட பேர் சொல்லும் போது பறக்கணும். திடீர்னு விலங்குகளோட பேரை சொல்லி பரம்பரமாங்க. அந்த டைமில் நம்ம பறக்கிற மாதிரி செஞ்சிட்டோம்னா அவங்க அவுட். இதுதான் அந்த கேமோட ரூல்ஸ். கடைசி வரைக்கும் யார் இந்த ட்ரிக்ல மாட்டாமல் இருக்காங்களோ அவங்க தான் வின்னு. இந்த கொக்கு பரப்பர அப்படின்ற கேமோட லிரிக்கை சரத்குமார் அவர்கள் நடித்த சமஸ்தானம் படத்தில் ஒரு சாங்ல பாடியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கொக்கு பரப்பர சாங்கோட பெஸ்ட் வெர்ஷனான சாங்கை சந்திரமுகி படத்தில் வித்யாசாகர் அவர்களோட மியூசிக்கில் போட்டிருப்பாங்க.
கொக்கு கோழி மைனா மயிலே பர.
இப்போ வரைக்குமே எல்லா ஸ்கூல் கிட்ஸுமே இந்த மாதிரி 90s kids சம்மந்தமான கேம்ஸ் உள்ள சாங் எடுக்கணும்னா அது கொக்கு பரப்புற சாங்கை தான் எடுத்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சாங்கை மட்டும் நம்மளால் மறக்கவே முடியாது எப்போவுமே.
பாஞ்சி பாயல பட்டம், இது பட்டைய கலப்பற பட்டம், சூப்பர் ஸ்டார் பட்டம் நம் பட்டம்.
நைன்த் ஒன் நண்டூருது நரியூருது. இது வந்து பெரிய கேம்லாம் கிடையாது, நிறைய பேர் உட்காந்து விளையாடக்கூடிய கேம்லாம் கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்காக, சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு, இல்லை இந்த கேமில் விருப்பமுள்ள குழந்தைங்களுக்கு, மெயினாக குழந்தைங்களுக்கான உள்ள சின்ன விளையாட்டு தான் இது. இது வந்து பருப்பு கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன குழந்தைங்களோட கையில் பருப்பு கடை பருப்பு கடை அப்படின்னு சொல்லி இது கொஞ்சம் நாய்க்கு, இது அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் சமைச்சதை போடு அப்படின்னு போட்டுட்டு கழுவி கழுவி நாய் சட்டில் ஊற்று, கழுவி கழுவி பூனை சட்டில் ஊற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவங்க கையிலேருந்து இப்படியே கையில் ஊறிக்கிட்டு மேலே போயிட்டு அவங்கள வந்து கிச்சு கிச்சு காட்டணும். இதுக்காக தான் அவங்க வந்து நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூரு கிச்சு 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 அப்படிம்பாங்க. இது வந்து சின்ன குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு கேம் தான். இது எல்லாருமே சின்ன வயசில் விளையாண்டுருப்போம் கண்டிப்பாக. இந்த ஒரு கேமோட லிரிக்கை தான் 2 சாங் பண்ணியிருக்காங்க. ரஜினி அவர்களும் ஸ்ரீபிரியா அவர்களும் சேர்ந்து நடித்த பைரவி படத்தில் இளையராஜா அவர்களோட மியூசிக்கில் ஒரு சாங் பண்ணியிருக்காங்க.
நண்டூருது நரியூருது நண்டூருது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது.
அடுத்து நண்டூருது நரியூருது இதோட பெஸ்ட் வெர்ஷனாக ஒரு செம்ம ஃபோக் ஐட்டம் டான்ஸை ஆரி அவர்கள் நடித்த நெடுஞ்சாலை படத்தில் கொடுத்துருக்காங்க.
நண்டூருது நண்டூருது நரியூருது நரியூருது, என்னானது ஏனானது ஏன் ஒரு மாதிரி ஆகுது,
ஒரு 90s கேமோட ரெண்டே ரெண்டு லைனை யூஸ் பண்ணி ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃபோக் சாங்கை கொடுத்துருக்காங்க நமக்கு.
பருவகிருக்கு பிடிச்சிருக்குது. ஏலே எங்கிருக்க?
10th one பூ பறிக்க வருகிறோம். இதுவுமே ஒரு 90s கிட்ஸில் உள்ள ஒரு அழகான கேம் தான். ஒரு 10 பேர் பாய்ஸ் இந்த பக்கம், 10 பேர் கேர்ள்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு நடுவில் ஒரு கோடை போட்டுட்டு பூ பறிக்க வருகிறோம், பூ பறிக்க வருகிறோம்னு ஜென்ஸு போகணும். எந்த மாதம் வருகிறீர், எந்த மாதம் வருகிறீர்னு லேடிஸ் போகணும். இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி இந்த கேமோட லிரிக்கை வச்சு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த பூ பறிக்க வருகிறோம் அப்படின்ற ஒரு படத்தில் பூ பறிக்க வருகிறோம் அப்படின்ற ஒரு சாங்குமே வச்சு அந்த சாங்கில் இந்த குழந்தைங்களை அந்த விளையாட்டை விளையாடுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க.
பறிக்க வருகிறோம், பூ பறிக்க வருகிறோம், எந்த பூவை பறிக்கிறீர்கள், எந்த பூவை பறிக்கிறீர்கள்?
11th one கண்ணாமூச்சி ரேரே. இதுவுமே 90s கிட்ஸோட ரொம்பவுமே ஃபேவரட்டான ஒரு கேம். இந்த கேம் எப்படின்னா ஒருத்தவங்களோட கண்ணை கையை வச்சு ஒருத்தவங்க மறைச்சிக்குவாங்க, மற்றவங்கலாம் ஓடி போய் ஒளிஞ்சிருவாங்க. ஒளிஞ்சதுக்கப்புறம் கண்ணாமூச்சி ரேரே கண்டுபிடி யாரே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கண்ணை மறைச்சிருந்தவங்க விட்டதுக்கப்புறம் அவங்க வந்து ஒளிஞ்சிருக்கவங்கலாம் கண்டுபிடிக்கணும். இதுதான் அந்த கேமோட ரூல்ஸ். இந்த கேமோட வரிகளை பயன்படுத்தி ஜெயம் படத்தில் ஒரு சாங் போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே கண்ணாமூச்சி ரேரேயோட பெஸ்ட் வெர்ஷன் இந்த சாங் தான். நம்ம கேமில் விளையாடுறதை விட இந்த சாங்கில் இவங்க அதை போட்டதுக்கப்புறம் கேட்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு.
லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆசை தோசை அப்பள வடை. இது வந்து கேமும் கிடையாது, இது ஒரு சாங்கும் கிடையாது. சின்ன பசங்க வந்து விளையாட்டாக இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு பொருளை வந்து ஒரு பையன் கேட்குறான்னா நான் உங்ககிட்ட தர முடியாது உட்காந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு. அதுக்கு பதிலாக ஆசை தோசை அப்பள வடை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆசை தோசை அப்படம் வடா.
இந்த ஒரு ஸ்லோகனை வச்சு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெஸ்ட் சாங்கை கொடுத்துருக்காங்க. அஜித் அவர்கள் நடித்த பரமசிவம் மூவியில் வித்யாசாகர் அவர்களோட மியூசிக்கில் இந்த சாங் போட்டிருப்பாங்க. சாதாரணமாக சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகன் இவ்வளோ பெரிய ஹிட் சாங் ஆகும்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹிட்.
அச தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத செய் செய்.
இப்போ வரைக்குமே இந்த சாங்க்கு நிறைய பேர் வைப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
நான் பிறந்த பந்தூரு காலி, நான் வளர்ந்த ஜில்லாவு காலி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ ஓவர். நீங்கள் எந்த காலகட்டத்தில் வளர்ந்துருந்தாலுமே இந்த வீடியோவில் நான் சொன்ன கேம்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்லாத கேம்ஸ், இல்லை நீங்கள் அனுபவித்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. நான் உங்களோட கமெண்ட்ஸை படிக்கிறதுக்கு ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச 90s game எது அப்படின்றதையுமே கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மெமரிஸை ஃபீல் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.